அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது sarangkheda குதிரை சந்தையில் நம்ம கஸ்டமர் ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்த பாதல் குதிரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குதிரை பார்த்திங்கன்னா மார்வாரி ஸ்டாலியன். நொக்ராவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான கழுத்து, பின் சட்டம், கை கால் ஊக்கத்தில் சின்ன மூஞ்சி, அழகாக சின்ன காது, இந்த மாதிரி அழகான குதிரை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். நம்ம சாரங்கடாவில் வந்து இந்த குதிரை வந்துருந்துச்சு. இதோடைய பேர் பார்த்திங்கன்னா பாதல். ஏற்கனவே வந்து இந்த குதிரை வந்து ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அதோடைய அழகுக்கு அதோடைய முழு டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து எடுக்கக்கூடிய குதிரைகள் வந்து நல்லா ஓடக்கூடிய குதிரைகள் தான் எடுக்கிறோம். அதனால் இந்த குதிரையும் பார்த்திங்கன்னா நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை, ஓட்டி பார்த்து தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். தொடர்ந்து வந்து குதிரையை திரு அருண் அவர்கள் கொடிவேரியிலேருந்து நமக்காக வந்து ஓட்டி காமிச்சாங்க. இந்த மாதிரி sarangkheda தேரில் தமிழர் ஒருவர் பெருமையாக வந்து துருசு ஓட்டக்கூடிய வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.
முதலாவதாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நாட்டு குதிரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்ட ரக குதிரைகள் மட்டும் கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குதிரையும், காட்டியவாடி குதிரைகள், மார்வாரி குதிரைகள், சிந்தி ரக குதிரைகள் எல்லாமே நமது நாட்டு குதிரைகள் தான். அதனால தான் நாட்டு குதிரைகளை காப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால் மக்கள் நிறைய பேர் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டு குதிரை இல்லைன்றீங்க. இதுவும் வந்து நமது நாட்டின் குதிரைகள் தான், இதுவும் நாட்டு குதிரைகள் தான். இப்போ நம்ம எடுத்திருக்க குதிரை இந்த குதிரை, இது பேர் வந்து பாதல். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாரங்கடால ரெண்டாவது பிளேஸ் எடுத்திருக்கு ஸ்டைல் ஸ்ட்ரக்சருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெட் பர்பஸ்க்காக நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நம்மளை கஸ்டமருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். குதிரை வந்து நல்லா டேக்கான குதிரை. செலெக்ஷனுடைய குரு அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் மாஸ்டர் அவர்கள் தான். குதிரைனா எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பின் சட்டம் நல்லா பெருசாக இருக்கணும், நெஞ்சு நல்லா விரிஞ்சிருக்கணும், காது சிறுங்காதாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழுத்து, கால், கை ஊக்கம், இது எல்லாமே பண்ணி நம்ம வந்து அவங்களோட கைடன்ஸ் கீழே நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தாப்புல வந்து அண்ணன் வந்து துருசு ஓட்டுவாங்க இந்த குதிரையை. நல்லா துருசு ஓடக்கூடிய குதிரை, நொக்கரா குதிரையில நல்லா ஓட்டம் கொடுக்கக்கூடிய குதிரை, ஒரே குதிரை. ஸோ அதனால நம்ம வந்து இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த குதிரை வந்து நல்லா துருசு, ஸ்ட்ரெட்டிங்கு, நல்ல சாதுவான கேரக்டர், நல்ல ஸ்ட்ரக்சர், சைஸ், அதுக்காக இந்த குதிரை வந்து நம்ம எடுத்திருக்கோம். வேர்ல்டு கிளாஸ் TOP QUALITY வந்து நம்ம சாய்ஸாக இருக்கும். எப்பொழுதுமே குவாலிட்டி தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். உங்களுக்கும் இந்த மாதிரி குதிரைகள் தேவை அப்படின்னா நம்ம வந்து ஆல் இந்தியா ஹார்ஸ் சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கும். தேவைங்கிறவங்க என்னுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி தரமான குதிரைகளை வந்து எடுத்துக்கலாம்.
குதிரைனா இது மாதிரி நல்லா மனசு சுத்தமாக காலை தூக்கி வச்சு மேலே உட்காந்துருக்கிறவங்களை குலுங்காமல் ஓடணும். இந்த மாதிரி ஓட்டத்துக்கு தான் இந்த குதிரைக்கான விலை மதிப்பு. இந்த மாதிரி ஓடுற குதிரைகள் நீங்கள் எத்தனை ரவுண்ட் அடித்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பத்து ரவுண்ட் வந்து அடிச்சிருக்கு. இந்த மாதிரி குதிரைகள் தேவைன்னா என்னோடய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.